எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல,
நடந்த கொண்ட காரணத்தினால், அலட்சியமாக நடந்து கொண்ட காரணத்தினால தான் இந்த விவசாயிகள் துன்பத்திற்கு காரணம். இதை உங்களுக்கு எல்லாம் கொடுக்குறேன். நான் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சட்டமன்றத்தில் பேசினேன் பேச்சு கருத்து ஆதாரத்தோட சொல்றேன், அதை கூட தம்பி இதெல்லாம் நீங்க பாருங்க, இதை எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒண்ணா கொடுங்க. ஏழு இருக்குது. நான் அன்றைய தினமே சட்டமன்றத்தில் சொன்னேன், எனக்கு ஏற்கனவே விவசாயிகளுக்கு அரசாங்கத்துக்கு, ஏன்னா ஒரு திறமையான அரசாங்கமாக தெரியும், இதுதான் பொம்மை முதலமைச்சர் ஆளுகிறாங்களே தமிழ்நாட்டை. இன்றைக்கு ஆறு லட்சம் ஏக்கர் டெல்டா மாவட்டத்திலே குறுவை சாகுபடி பயிர் செஞ்சிருக்காங்க. அந்த ஆறு ஆறு லட்சம் சாகுபடி செய்யப்பட்ட அந்த நிலத்தில் குறுவை சாகுபடி விளைச்சல் எவ்வளவு இருக்கு என்று அதிகாரிகளுக்கு தெரியும். அப்படி இருக்கின்ற பொழுது முன்கூட்டியே திட்டமிட்டு விவசாயிகள் அறுவடை செய்ய செய்யல விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை நேரடி நெல் கொள்முதல் கொண்டு வந்தவுடன் உடனடியாக அதை நேரடியாக கொள்முதல் செய்யப்பட்டிருந்தால் அந்த பிரச்சனை வந்திருக்காது, தொடர் மழையில நனைஞ்சிருக்காது. ஆனா இந்த அரசு முறையாக விவசாயிகள் கொண்டு வந்த நெல்லை கொள்முதல் செய்யல, அதனால விவசாயி பாதிக்கப்பட்டாங்க. முழுக்க முழுக்க இந்த விடியா திமுக அரசுடைய அலட்சியத்தால் தான் இன்றைக்கு விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த பாதிப்புக்கு உள்ளாயிருக்க மாட்டாங்க, யாரையும் கெஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது. நான் ஏற்கனவே சட்டமன்றத்தில் தெளிவா பேசியிருக்கிறேன். அதுக்கு பிறகாவது இவர் நடவடிக்கை எடுத்திருந்தாலும் அதுவும் எடுக்கல. எனக்கு பதினஞ்சு நான் நேரடியாக விவசாயிகளை போய் பாரு அந்த விவசாயிகளை சந்தித்து அவர்களுக்கு என்ன பிரச்சனை என்று அவள் நேரடியாக விசாரிக்கின்ற பொழுது அவள் விவசாயிகள் சொன்னாங்க, உங்களுடைய பத்திரிகையாளர் ஊடக நண்பர்கள் அத்தனை என்னோட வந்தாங்க, எல்லா பத்திரிகையிலும் ஊடகமும் எல்லாம் என்னோட தான் வந்தாங்க, எல்லாம் செய்தியெல்லாம் சேகரிச்சாங்க. அப்படி விவசாயிகள் சொன்னாங்க, பதினஞ்சு நாட்களாக நான் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்துல கொள்முதல் செய்யல, கொள்முதல் செய்யப்பட்ட அந்த நெல்லெல்லாம் நேரடி கொள்முதல் நிலையத்தில் அடுக்கி வச்சிருக்குது, அதையும் அங்கிருந்து கொள்முதல் நிலையத்திலிருந்து குடோனுக்கு எடுத்து செல்லல, அதனால நேரடி கொள்முதல் செய்யப்படல. அதோடு தேவையான அளவுக்கு எடை போடுகின்ற ஆட்கள் நியமிக்கல, போதுமான அளவுக்கு அந்த நெல்லையெல்லாம் நெல் நெல் மூட்டைகள்லாம் கொண்டு செல்வதற்கு லாரிகள் அமர்த்தப்படல. ஏன்னா லாரிகள் நாங்கள் இது விசாரிக்கும் போது எங்களுக்கு டீசலுக்கு கூட பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏற்கனவே எங்களுக்கு நாங்க நெல் மூட்டைகளை எடுத்து சென்றதுக்கு அந்த வாடகையெல்லாம் பாக்கி இருக்குது, டீசலுக்கு கூட பணம் கொடுக்கல. இன்னும் நேரடியா எல்லா தொலைக்காட்சியிலையுமே திறந்த எல்லா தொலைக்காட்சியும் இதை படம் பிடிச்சாங்க, சேகரிச்சாங்க. இதுதான் உண்மை நிலை. அப்படி பதினஞ்சு நாட்கள் தொடர்ந்து விவசாயிகள் கொண்டு வரப்பட்ட அந்த நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்யப்பட்டிருந்தால் தொடர் மழையில அந்த நெல் நெல்மணிகள் முளை நெல் மணிகள் நனைந்து முளைத்திருக்காது, விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. இந்த பாதிப்புக்குள்ளானது இந்த அரசாங்கம் கவனக்குறைவு, அலட்சியம். அதனால் விவசாயிகள் இன்றைக்கு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதோட திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்றது நாலாண்டு காலமாக இந்த குறுவை சாகுபடி செய்த விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இடம்பெற சரியில்லை. ரெண்டு வருஷத்துக்கு முன்பு வீரவசனம் பேசினார் திரு ஸ்டாலின். நேரா மேட்டூருக்கு வந்து நானும் டெல்டாக்காரன் அப்படின்னு வீரவசனம் பேசி தண்ணீர் திறந்து விட்டார். ஆனா இறுதியில நெல் விளைச்சலுக்கு வருகின்ற ஒரு இருபது நாளைக்கு முன்பாக தண்ணீர் இல்லாம அந்த குறுவை சாகுபடி செய்த அந்த நெல் பயிர்கள்லாம் காய்ந்து கருகி பெரும் நஷ்டத்துக்குள்ளானாங்க விவசாயிகள். அப்பொழுது பயிர் காப்பீட்டு திட்டத்துல இந்த குறுவை சாகுபடி செய்த விவசாயிகளை சேர்க்கப்படாத காரணத்துல மிகப்பெரிய இழப்பீடு விவசாயிகள் சந்திச்சாங்க. இப்படி விவசாயிகளுக்கு விரோதமாக செயல்படுகின்ற அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். இப்ப கூட மத்திய அரசாங்கம் அந்த பாதிக்கப்பட்ட அந்த விவசாயிகள் அந்த மழையால் நனைந்த அந்த நெல்மணிகள் எல்லாம் ஈரப்பதத்தில் இருபத்தி ஏழு சதவீதம் இருக்கும்னு நாங்க கோரிக்கை வச்சோம். நான் நேரடியா போனேன். ஆனா முதலமைச்சர் திரைப்படம் பார்க்க போயிட்டார், விவசாயிகளை பார்க்கல. விவசாயிகள் வெடிக்கிற கண் அந்த வியாபாரிகளுக்கு ஒரு இடையில ஒரு ஒப்பந்தம் போட்டு அந்த ஒப்பத்தின் ஒப்பந்தத்தின்படி அவர்கள் அந்த விவசாயிகளுக்கு அந்த ஒரு ரேட் இன்னைக்கு வந்தீங்கன்னா ஒரு மூணு மாசம் இன்னைக்கு தக்காளி பயிரிடுறீங்க. அப்போ வந்து ஒரு வியாபாரி வந்து வேளாண்மை துறை கமர்ஷியல் டிபார்ட்மெண்ட் இருக்கு, அதுல பதிவு செஞ்சு அந்த விவசாயிகள் வந்து அந்த வியாபாரிகள் வந்து விவசாயிகள் நாடி அவர்களும் அவர்களும் பதிவு செய்வாங்க. அங்க வேளாண்மை துறைகள் அதுக்கு மீடியேட்டர் இருப்பாங்க. பதிவு செஞ்ச பிறகு அப்போ மூணு மாசம் கழிச்சு தக்காளி வருகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு தக்காளி ஒரு கிலோ நாற்பது ரூபாய்னா அந்த தக்காளி நாற்பது ரூபாய்ன்னு விலை வச்சு ஏக்கர்னு போட்டிருப்பாங்க, ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க. தக்காளி இருபது ரூபாய்க்கு வித்தா நாற்பது ரூபாய் கொடுக்கணும். அப்போ விவசாயிகளுக்கு ஒரு நிரந்தரமான விலை கிடைக்கும். அப்போ நாற்பது ரூபாய்க்கு மேல கிட்டத்தட்ட அறுபது ரூபா வந்து வச்சுக்கோங்க. அறுபது ரூபாய்க்கு மேல போனா ஒரு குறிப்பிட்ட லாபத்தொகையை விவசாயி கொடுக்க வேணும். இதுல என்ன தவறு இருக்குது? அதை வந்து ரத்து பண்ணிட்டார் இந்த விவசாயியை காக்கக்கூடிய முதலமைச்சர். சட்டமன்றத்தில் நான் கொண்டாந்து நிறைவேற்றணுங்க.
பண்ணை ஒப்பந்த திட்டம் நான் நினைக்கிறேன். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, இந்த திட்ட இன்னும் சொல்றேன், இதுல சில திட்டங்கள் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட பொருளை இந்தியாவில் எங்க கொண்டு போனாலும் விற்கலாம். அது ஒண்ணு அந்த மூணுல. இன்னொன்னு, விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட பொருளை நம்முடைய நமக்கெல்லாம் வந்து மார்க்கெட்டிங் கமிட்டி இருக்குது. அந்த மார்க்கெட்டிங் கமிட்டியில கொண்டாந்து விற்பனை செஞ்சா தான் செஸ் ஒரு பர்சன்ட் வசூல் பண்ணுவோம். இப்ப என்ன இருக்குதுன்னா, நம்ம தமிழ்நாட்டுல வெளியில இன்னைக்கு சேலத்துல இருக்குது மார்க்கெட் கமிட்டிங்க இருக்குது, ஆத்தூர்ல இருக்குது. இன்னைக்கு இந்த ஒரு ஏரியா பிரிச்சிருக்காங்க சேலத்துக்கு. அதுல அந்த ஏரியாவுக்கு சம்பந்தப்பட்ட ஏரியாவில் போய் வியாபாரிகள் அங்க போய் அந்த பொருளை வாங்கினாலும், விவசாயிகள் உற்பத்தி பொருள் வாங்கினாலும் ஒரு பர்சன்ட் செஸ் கட்ட வரும். ஆனா மத்திய அரசு இப்ப கொண்டு வந்த சட்டத்துல அதை வாங்கக்கூடாது. அங்க மண்டிக்கு அதாவது அங்க மார்க்கெட்டிங் கமிட்டி கொண்டு வந்து அங்க விற்பனை செஞ்சா தான் ஒரு பர்சன்ட் செஸ் வாங்கணும். வெளியில அதுக்கு சம்பந்தப்பட்ட ஏரியாக்குள்ள எங்க போய் வியாபாரிகள் விவசாயத்தை வாங்கினாலும் அந்த ஒரு சதவீதம் வாங்கக்கூடாது. இதுல எந்த விவசாயி பேச
இல்ல, இதுல நீங்க ஆதரவு தெரிவிச்சதுனால வேளாண் சட்டத்துக்கு விவசாயிகள் பிரச்சனையை மத்திய அரசு கேட்க சொல்லி நீங்க சொல்லுவீங்களா அப்படின்னு வினா எழுப்பியிருக்கிறாரு.
சொல்ற, நான் சொல்றதை கேளுங்க. இப்ப விவசாயி, நான் தமிழ்நாட்டு விவசாயி, நான் எங்க ஆட்சி செய்யறாங்க? தமிழ்நாட்டு. இங்க பாதிக்கிறதா நான் பார்க்கணும். இங்கதான் ஓட்டு போட்டு என்னை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு பிரச்சனை இருக்கு. இந்த மாநிலத்துல விவசாயிகள் பாதிக்கிறாங்க. இன்னைக்கு கரும்பு இருக்குது, எப்படி இன்னைக்கு கரும்பு போட்டு தானே எடுக்கிறீங்க? ஒப்பந்தம் போட்டு தானே எடுக்கிறாங்க. இன்னைக்கு விவசாயிகள் வந்து அந்த கரண்ட் நடும் போதே நடவு செஞ்சுட்டாங்க. இத்தனை மாசம் கழிச்சு அந்த கரும்பை வெட்டி எடுத்துட்டு போறாங்க, ஒப்பந்தம். அது மாதிரி தாங்க. ஆக தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு எதை கொண்டு வந்தாலும் சரியா இருக்கும், எதை கொண்டு வந்தாலும் விவசாயிக்கு நன்மை இருக்கும், அதை பார்க்க வேணும். இந்த முதலமைச்சர் ஒண்ணும் தெரியாது, தெரிஞ்சா தானே தெரியும். ஏன்னா தலைவாசல்ல நமக்கு நாமே திட்டம் கொண்டு வந்தாங்க. கரும்பு தோட்டத்துல எல்லாம் பார்த்தீங்க, நீங்க வெளியிட மாட்டீங்க, இதை கட் பண்ணிடுவீங்கன்னு நினைக்கிறேன். காங்கிரீட் ரோடு போட்டு அந்த ரோட்ல போய் பார்த்த முதலமைச்சர் தான் அந்த முதலமைச்சர். சொல்லு பார்க்கல, விவசாயத்தை பற்றி அக்கி வேறு ஆணி வேற எனக்கு தெரியுங்க. நான் நான் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் விவசாய பணியில் ஈடுபட்டுக்கிறேன். சொல்லுங்களா, எல்லாமே அணுகு நீதியாவே எனக்கு தெரியும். அதனால வந்து விவசாயிகளை வந்து எப்பொழுதுமே admk ஆட்சியில் பாதிக்கப்பட்டதே கிடையாது, புரிஞ்சுக்கங்க. அது அம்மா காலத்திலும் சரி, admk ஆட்சியில்காரர்கள்.
சார் இப்ப நீங்க
இதுக்கு பின்னாடி நாங்க நல்லா பாருங்க, எந்தெந்த இடத்துல பாதிச்சு சொல்லு நாங்க விளக்கம் கொடுக்குறோம். இப்ப கூட இருபத்தி ரெண்டு சதவீதம் ஏற்பண்ணீங்க, நீங்க கேட்டு வாங்கணுங்க. எதிர்கட்சி தான் போய் போராடிக்கிட்டு இருக்குது. இப்ப கூட அதை கூட நிராகரிக்கப்பட்ட காரணத்தை கூட இன்னும் வரைக்கும் சொல்லவே மாட்டேங்கிறாங்க.
இல்ல நீங்க அங்க வலியுறுத்துவீங்களா சார்?
என்ன காரணத்துக்கு நிராகரிக்கப்பட்டதுன்னு வெளியில வரணும்ல. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த அரசாங்கம் தான். உரிய முறையில விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நிலை உடனுக்கு உற்பத்தி செய்யப்பட்ட நிலை உடனுக்குடன் கொள்முதல் செய்யப்பட்டிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது
சார் நீங்க வலியுறுத்துவீங்களா சார்? பதினேழுல இருந்து இருபத்தி ரெண்டா உயர்த்தணும்னு நீங்க உங்க தரப்புல
சார். அதான் அன்னைக்கு அங்கேயே சொல்லிட்டு தான் வந்தேன். நாங்க வந்து எப்பொழுதுமே அது யார் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அதிமுக கொண்டு நல்லா புரிஞ்சுங்க. இவங்க மாதிரி ஜால்ரா போட கட்சி அதிமுக கட்சி இல்ல, அதிமுக அரசாங்கம் இல்ல. இதே காவிரி நதிநீர் பிரச்சனை வந்ததுங்க. நான் அடிக்கடி தொலைக்காட்சியில் சொல்லியிருக்கிறேன், பத்திரிகையாளர் சொல்லியிருக்கிறேன். உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டது. அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த காலதாமதம் செய்யப்பட்டது. அப்ப நாங்க பாரதிய ஜனதாவோட அதிமுக கூட்டணி இருந்தது. இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றம் ஒத்தி வைக்கப்பட்டது. நல்லா புரிஞ்சுங்க, நீண்ட கால பிரச்சனை அது. தீ அந்த உச்சநீதிமன்றத்தின் மூலமாக நமக்கு ஒரு தீர்வு காண்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுது அதை முறைப்படுத்த முடியும். முறைப்படுத்த காலம் செய்த காலதாமம் செய்த காரணத்தில் இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தை முடக்கணுங்க. ஒரு நாள் உங்களால் நாடாளுமன்றத்தை முடக்க முடிஞ்சுதா? நீட் பிரச்சனை பேசுனீங்க, போய் நாடாளுமன்றத்தில் பேச முடிஞ்சுதா? பேசுனா நீங்க செய்த ஊழல்லாம் வெளியில் வந்துட்டு பயம், அச்சம். ஏ நாடாளுமன்ற உறுப்பினர் பேர் இருக்கீங்களா? எப்பொழுது பார்த்தாலும் நாடாளுமன்றத்தில் நூத்துக்கு நூறு சதவீதம் வெற்றி பெற்ற வேண்டும் மாறு திட்டினா பத்தாது. ஓட்டு போட்ட மக்களுக்கு நன்மை செய்யணும். முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்றம் இருந்து என்ன பிரயோஜனம்? அந்த முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது, விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது, அந்த விவசாயிகள் பாதிப்பிலிருந்து மீட்டெடுப்பதற்கு மத்திய அரசு போராடி வாதாடி பெறுவதற்கு தான் நீங்க உங்களை எலெக்ட் பண்ணி இருக்கிறாங்க. ஆனா அதை மறந்து இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறீங்க. நீங்க செய்ய வேண்டியதை நாங்க செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். நாங்க அதுக்கெல்லாம் கவலைப்படல. ஏன்னா மக்களுக்காக இருக்கின்ற கட்சி அதிமுக கட்சி, அதிமுக அரசு செயல்படுது என்பதை இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கிறேன்.
சார் எஸ்ஐஆர்
ஆனா ஒரே ஒரு கேள்வி, அரசியல் இன்னைக்கு கூட ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதிமுக ஒன்றிணையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது குறித்து தினகரனும் Annamalai யும் பேசி வருவது ஒரு நல்ல விஷயம் தான் சொல்றாரு.
சார், நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அரைச்சப்பாவையே அரைக்கிறீங்க. இதையெல்லாம் காலம் கடந்து முடிந்து விட்டது.
சார் எஸ்ஐஆர்ல வெளி மாநில வாக்காளர்களை இதுல பதிவு பண்ணி ஒரு முறைகேடு நடத்த போறதா அஹ், குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. இன்னைக்கு தலைமை தேர்தல் அதிகாரி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது பேர் தான் வெளி மாநில வாக்காளர்களை பதிவு செய்திருக்காங்க. குறிப்பா ஐம்பது சதவீதம் முடிஞ்சிருச்சுன்னு இப்ப ஒரு சொல்லி விளக்கம் சொல்லியிருக்காங்க.
சரி, இப்ப இந்த ஆட்சி இங்க யாரு இந்த தமிழகத்தை ஆளுகின்ற கட்சி யார் ஆட்சி செய்கிறார்?
குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
யார் குற்றச்சாட்டு சொல்றா? என்னங்க வேடிக்கையா இருக்குது? நாங்க சொல்ல நம்ம பரவாயில்ல. எஸ்ஐஆர் பணி நடக்கக்கூடாது. எஸ்ஐஆர் பணி நடைபெற்றால் இறந்தவர் வாக்குகள் வாக்காளர் பட்டியலிருந்து எடுக்கப்பட்டு விடுவார்கள். வீடு மாறி வேற இடத்துக்கு போனவங்க, குடிபெயர்ந்தவங்க அதை நீக்கிடுவாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு தொகுதியிலையும் பாத்தீங்கன்னா இருபதாயிரத்திலிருந்து நாற்பதாயிரம் வாக்குகள் நீக்கப்பட வேண்டிய வாக்காளர் பட்டியல் நீக்கப்பட வேண்டிய சூழல் இருக்குது. இதையெல்லாம் இருந்தா தான் இந்த வாக்காளர்களை பயன்படுத்தி இறந்தவர்களெல்லாம் தேர்தல் நேரத்தில் உயிர் பெற்று வந்து ஓட்டு போடக்கூடிய சூழ்நிலை இருக்கோ. அது திமுக கை வந்த கலை. அதனாலதான் துடிக்கிறாங்க. எஸ்ஐஆர் வரக்கூடாது, எஸ்ஐஆர் வரக்கூடாதுங்கிறாங்க. எஸ்ஐஆர்ல என்ன பிரச்சனை இருக்குது? நீங்க தான் ஆளுங்கட்சி, நீங்க போட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் இப்போ ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவர்கள் தான் இந்த பொறுப்பெடுத்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. இங்க இருக்கின்ற அரசு அலுவலர்கள் தான் இன்னைக்கு பிஎல்ஓ நியமிக்கப்பட்டிருக்குது. இத்தனையும் சொல்லிட்டு திமுக காரன் தான் வீடு வீடா நின்னு நின்னுட்டு கவனிச்சிட்டு இருக்கிறா.
நாங்க தாங்க அதை சொல்ல வேணும். இந்த திமுக அரசாங்கம் வேணுமென்றே திட்டமிட்டு இன்றைக்கு இந்த அதிகாரிகளை பயன்படுத்தி பிஎல்ஓ பயன்படுத்தி கட்டுக்கட்டா அந்த படிவத்தை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நாங்க டெல்லியில புகார் செஞ்சு நாளைக்கு நாளை மேல வர இருக்கிறான்னு நினைக்கிறேன், கருதுறேன். அவர்கள் வந்து இதெல்லாம் பார்க்கறேன்னு சொல்லியிருக்கிறாங்க, வருவாங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு அப்பார்ட்மெண்ட் வீடு இருக்குது. அந்த அப்பார்ட்மெண்ட் வீடுல இவர்களே அந்த பிஎல்ஓட்ட வாங்கி இவர்களே கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. இப்படி முறைகேடு நடந்துகிட்டு இருக்குது.
சார்
இதையெல்லாம் களைய வேண்டும். நேர்மையான முறையில் உண்மையான வாக்காளர் பட்டியல் வாக்காளர் பட்டியல் இடம்பெற வேண்டும். உண்மையான வாக்காளர் தான் தேர்தல் நேரத்தில் வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
சார், அமைச்சர் நாசர் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. ஒரு நிகழ்ச்சியில பேசும் பொழுது அதிமுகவினர் வந்து துரோ- துரோகத்தின் உச்சகட்டம் அப்படின்னு ஒரு அஹ், பதிவு சொல்லியிருக்காரு.
பாவம், என்ன பண்றது, கல்லெடுத்து அடிக்கிற மந்திரியெல்லாம் மந்திரியா வச்சுட்டு அப்படித்தான் பேசணும். கல் எடுத்துக்கிற மந்திரியெல்லாம் மக்கள் மீது கல் எடுத்து எரிகிற மந்திரி எப்படிப்பட்ட மந்திரி? அவர் பேச்செல்லாம் ஏங்க கேட்பானே? அப்படிப்பட்ட மந்திரி தான் தமிழ்நாட்டில் மந்திரியா இருந்து நாட்டையே குட்டிச்சோராக்கிட்டு இருக்காங்க. அனைத்து ஊடகங்களுக்கு பத்திரிகைகளுக்கு நன்றி, வணக்கம்.
இல்ல, அது நிறுத்தி ஸ்டாப் பண்ண அதே கிடையாது.
எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.